அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Vellore Ajithkumar. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் சிவநாதபுரம் கைலாசகிரிநாதர் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா குகை கோவில், குகையில் அமைஞ்சிருக்கிற ஒரு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஆஞ்சநேயர் கோவில் பற்றி சிறப்பம்சங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
ஜெய ஸ்ரீராம்.
ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
எங்கள் பேர் வெங்கடேசன்.
வெங்கடேசன் ஐயா, எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
நாங்கள் சேலூர்லேருந்து வரோம்.
சேனூர்லேருந்து வரீங்க. எவ்வளோ நாளாக இந்த கோவிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து ஒரு பத்து வருஷமாக வரோம்.
ஓகே. இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தீருது?
அதாவது வந்து எந்த ஒரு குறையும் இவர்கிட்ட வந்து நீங்கள் எதுவுமே இதுன்னு இல்லை, எல்லா குறையுமே அவர்கிட்ட வந்து நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அது வந்து நிறைவேறும்.
ம் Okay okay. உங்களுக்கு எந்த மாரி பிரச்சனை இங்கே வந்து தீர்ந்துச்சு?
நம்மளுக்கு கொஞ்சம் நிலம் ப்ராப்ளம், நிலம் மாரி முடிஞ்சுன்னு வந்திருக்கு.
ஓகே ஓகே, சந்தோஷம். இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் தீருதுன்ட்டு நம்புறீங்க?
எந்த மாதிரி பிரச்சனைனா குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, இந்த மன கஷ்ட பிரச்சனை, இவ்வளோ பிரச்சனை இருக்குது.
ம் ஓகே. ம் ஓகே, சரி, ஓகே.
அதுங்கெல்லாம் தீருது.
இந்த கோவில் எவ்வளோ வருஷம் பழமை வாய்ந்த கோவில்?
இப்போ ஒரு மதிப்பு பார்த்தா நம்ம ஆயிரம் வருஷம் கணக்கு தெரியுது நம்மளுக்கு.
ஆயிரம் வருஷம் ம்
அதுக்கு முன்னே எவ்வளோ வருதுன்னு நம்மளுக்கு தெரியல.
ஓகே. இந்த கோவில் யார் கட்டுனதுன்னு தெரியுங்களா?
சோழ காலம் தான்.
சோழர் காலத்தில் கட்டப்பட்டது.
ஆமாம், சோழ காலத்தில் கட்டப்பட்ட கோயில் தான்.
Okay okay.
அந்த அச்சியை வந்து இப்போ வந்து எந்த ஒரு இதுலையும் இந்த மாதிரி அச்சு இருக்காது.
ஆ ஆமாம். ம் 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 ஆ சரி சரி.
அச்சு இருக்காது, அடிக்க முடியாது.
ஓகே. ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஜெய ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.